இஷாரா செவ்வந்தி உட்பட்ட குழுவினர் நேபாளத்திலிருந்து கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இலங்கை விமானம் ஜூஎல் நூற்றி எண்பத்தி ரெண்டு நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து இன்று மாலை ஆறு ஐம்பத்தைந்து மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி மற்றும் அவரது குழுவினரை நாட்டிற்கு அழைத்து வரும் விமானம் சுமார் இரண்டு மணி நேரம் தாமதமாகும் என்று விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்று மாலை ஐந்து மணிக்கு நேபாளத்திலிருந்து நாட்டிற்கு வரவிருந்த இலங்கை விமானம் ஜூஎல் நூற்றி எண்பத்தி ரெண்டு இரண்டு மணி நேரம் தாமதமாகி இரவு ஏழு மணிக்கு நேபாளத்திலிருந்து காத்மண்டுவிலிருந்து நாட்டிற்கு வர திட்டமிட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவி என அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமரரத்னவின் கொலை வழக்கில் தலைமறைவாகியிருந்த சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மற்றும் மற்றுமொரு பெண் உள்ளிட்ட நான்கு பேர் நேற்று நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருந்தனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி அங்கிருந்து மொரீஷியஸுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜே கே பாய் என்ற நபரின் ஏற்பாட்டில் மொரீஷியஸுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் போலியான பயணாவணத்தையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். நேற்று கைது நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றால் சந்தேக நபரான இஷாரா மொரீஷியஸுக்கு தப்பிச் சென்றிருப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருடன் இலங்கையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா, தக்சி நந்தகுமார், தினேஷ் சியந்த டி சில்வா, கெனடி பஸ்டியாம்பிள்ளை மற்றும் நிசாந்த குமார விக்ரம ஆச்சிரச்கே ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சாவகச்சேரியை பூர்வீகமாக கொண்ட தக்ஷாயினி நந்தகுமார் மற்றும் கிளிநொச்சியை சேர்ந்த ஜீவராசன் கனகராஜன் ஆகியோரை செவ்வந்தி குழுவினர் தங்களது நாசகார வேலைகளுக்காக ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர் என்று தனியார் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழர்கள் செறிவாக வாழும் இந்த பகுதிகளில் இருந்து தாக்குதலுக்கான சூத்திரதாரிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றவாளிகளுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டவர்களுக்கும் தொடர்பிருக்கலாம் என தற்போது ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையின் புலனாய்வுத்துறையை கட்டமைக்கும் எண்ணத்தில் அரசாங்கம் உள்ளது. எனினும் இலங்கை புலனாய்வாளர்களின் செயற்பாடுகள் அரசாங்கத்தின் முன்னேற்ற நடவடிக்கைகளுக்கு ஏற்றதாக இல்லை என்றும் அந்த தனியார் ஊடகம் செய்தியொன்றினை வெளியிட்டுள்ளது. அந்த ஊடகத்தில் இடம்பெற்ற அரசறிவியல் நிகழ்ச்சியொன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்னெடுத்த போராட்டத்தில் போராட்டக்காரர்களுக்கும் மற்றும் காவல்துறையினருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ரஞ்சன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் பணிப்பாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து கல்வி நிலையங்களின் பணிப்பாளர்கள் என அனைவரும் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு அழைக்கப்பட்டதோடு கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து அதிகாரிகள் அனைவரும் கலந்துரையாடல் முடிந்து வெளியேறினர். இறுதியாக வடக்கு கல்வி அமைச்சின் செயலாளர் ரஞ்சன் வெளியேறிய போது போராட்டக்காரர்கள் அவரை வழிமறித்த நிலையில் ஆளுநர் செயலகம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வழங்கும் என்று போராட்டக்காரர்களுக்கு அவர் தெரிவித்துவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் ஆளுநர் செயலகத்தில் அதிகாரிகள் எவரும் இல்லை என்றும் தாங்கள் உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் ஆளுநர் செயலகத்துக்குள் செல்ல முயற்சித்த வேளை காவல்துறையினர் அவர்களை வழிமறித்துள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ஆளுநரின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட போராட்டக்காரர்கள் சிலரை அழைத்து கலந்துரையாடியுள்ளனர். இதன் அடிப்படையில் இடம்பெற்ற இடமாற்றத்துக்கு ஏற்றவாறு செயல்படுங்கள் என ஆளுநர் செயலாளர் தெரிவித்ததாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளதுடன் நாடளாவிய ரீதியாக இதற்கு எதிர்ப்பு வெளியிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து ஆளுநர் பின்பக்க கதவால் செயலகத்திலிருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிறுத்து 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 நிறுத்து. போர்கின்ற மண்ணின் கல்வியை, போர்கின்ற மண்ணின் கல்வியை, போர்கின்ற மண்ணின் கல்வியை, போர்கின்ற மண்ணின் கல்வியை. இனப்படுகொலை அரசே கல்வியை சீரழிக்காதே. இனப்படுகொலை அரசே, ஏவிபி அரசே, ஏவிபி அரசே, ஏவிபி அரசே, கல்வியை சீரழிக்காதே. நிறுத்து நிறுத்து கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து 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 நிறுத்து. அரசியல் தலையீடுகளை நிறுத்து. மாற்று மாற்று இடமாற்ற கொள்கையை மாற்று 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 மாற்று.
நிறுத்து நிறுத்து.
துணை போகாதே, துணை போகாதே.
அரசின் அரசின் அராஜகத்துக்கு துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே, போகாதே, துணை போகாதே. பதில் கூறு, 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 பதில் கூறு.
தமிழ் மக்களின் பிரதிநிதிகளின் வாக்குறுதிகளுக்கு உன் பதில் என்ன?
மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு,
ஆளுநரே உன் பதில் என்ன?
மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு. சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு. நேற்று வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு அரசு, ஏவிபி அரசு
අපි අරස් කරලා අපිට
அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு,
කාරණා අපි අවීර කරලා තාම අපි ඕන ඒ ගැන කතා කරන්න.
ඔබතුමා මොකද්ද බලාපොරොත්තු වෙන්නේ කියන්නකෝ. කතා කරන අවස්ථාව අරන් දෙනවා.
அச்சுறுத்தல்களுக்கு,
පොඩ්ඩක් මේක අයින් කරන්න.
හරි, අපි අවස්ථාව අරන් දැන් කතා කරලා කියන්නේ මොකද අපි අයින්
அராஜகங்களுக்கு,
හරි, ඒ මෙතනින් අයින් වුණොත්
කරනවා.
அச்சுறுத்தல்களுக்கு, அடாவடிகளுக்கு
ඔයා ඔබතුමාගේ කන්ඩිෂන් වලට යටත් නෑ. මම දාන්න කාර්තුමාත් එක්ක දැන් කතා කරලා ඇවිල්ලා ඔබතුමාට
அடாவடி
කතා ඔබතුමා
හතර පහ දෙනා
செய்யாதே, அடாவடி செய்யாதே,
අප ඔබතුමා කතා කරන්න කියන්නකෝ අපිට.
හරි, මේකෙන් අයින් වෙන්න ඕනේ.
නෑ නෑ මෙහෙමයි.
அராஜகம் செய்யாதே, செய்யாதே,
දැන් මේගොල්ලෝ මේ ඊයේ දවසේම අපි මෙතන හිටියා. මෙතන කට්ටිය වාඩිලා හිටියා මුකුත් කරේ නෑ.
ඒ මගේ තොප්පිය ගෙන්න.
களங்கப்படுத்தாதே, களங்கப்படுத்தாதே,
ආ
මගේ තොප්පිය ගෙන්න.
මෙහෙම අපිට මේ දැන් මෙහෙම කරන්න බෑනේ.
களங்கப்படுத்தாதே,
දවසක් හිටියා නම් තුනක් හිටියා මෙතන.
නෑ මට වැඩක් නෑ නේ මෙයා. ඒක පස්සේ මං ගිහිල්ලා දුන්නා. මං ඔබතුමාට අවස්ථාවක් අරන් දුන්නා පස් දෙනෙක්.
ඔබතුමාට දැන් ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ දැනගන්න සාකච්ඡාවක්වත් දෙන්න.
දුන්නානේ.
නෑ දුන්නේ නෑ.
දුන්නා දුන්නා මමමයි මැදිහත් වුණේ.
විසඳුම විසඳුමක් දුන්නේ නෑ.
පළවෙනි දවසේ. තව විනාඩි දහයක් දෙන්නම් එතුමා කියන පණිවිඩය කියන්න.
විසඳුමක් දුන්නේ නෑ.
ඔයාලට කියන්න අවස්ථාව දුන්නොත් ඒකයි මටත් මට කරන්න දෙයක් නෑ. ඊට පස්සේ මං නීතියට දැම්මා.
பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆசிரியர்களை களங்கப்படுத்தாதே, ஆசிரியர்களை, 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 ஆசிரியர்களை. போதென்ற மண்ணின் கல்வியை, போதென்ற ஆசிரியர்களின் கல்வி குடும்பங்களை, போராடால் சிதையுண்ட ஆசிரியர்களின் குடும்பங்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே,
அரசியல் பழிவாங்கல் செய்யாதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஆசிரியர்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு. ஏவிபி அரசே, ஏவிபி அரசே, ஏவிபி அரசே, அரசே, ஏவிபி அரசே, ஏவிபி அரசே.
අයත් එක්ක මීටින් එකක් ඕගනයිස් කරලා තියෙනවා අධ්‍යාපන ලේකම්. එයා අයත් එක්කින් කතා කරලා ඒක ඊට පස්සේ ඔබතුමාලාට තීන්දුවක් දෙනවා කිව්වා.
ඊයේ
අද කෝල් කරලා තියෙනවා. අද දෙකට ෂෙඩියුල් කරලා ඊයේත් කිව්වලු.
නෑ ඊයේම මැසේජ් කිව්වා.
නෑ දැන් මෙහෙමයි මට තියෙන්නේ තැපැල්කාරයෙක්ගේ ජොබ් එක. ඔබතුමාලා කියපු එක මං එහෙට ගිහින් කිව්වා. ආණ්ඩුකාරතුමා කියපු එක ඔබතුමාලාට කියනවා. ආණ්ඩුකාරතුමා පොසිටිව් උත්තරයක් දෙනවා. දෙකට ලේකම්තුමාත් එක්කින් කතා කරලා ඒක ඊට පස්සේ ගන්න ඩිසිෂන් එක ඔබතුමාලා දැනුම් දෙනවා කියලා.
හරි අපි කියන්න ඒක. ඔබට ඔබතුමාට අදාළ නෑ මේක. නමුත් ඊයේ පෙරේදත් මේගොල්ලෝ කතා කරා. ඊයේත් දවසම ගුරුවරයාලා මතන උද්ඝෝෂණ කරා. සත්ත පහක දෙයක් කරේ නෑ.
ඒක මම පෙරේදත් ඇවිල්ලා පස් දෙනෙකුට අර ගුරුවරුන්ගේ
දැන් මගේ අපි නෑ නෑ මගේ නෑ මම මගේ නෑ මගේ මගේ නියාල් චන්ද්‍රසිරි මේජ් ජෙනරාල් නියාල් චන්ද්‍රසිරි හිටියා ආණ්ඩුකාරයා වෙලා. චාල්ස් හිටියා ආණ්ඩුකාරයා වෙලා. අපි හිටියා සුරේන් රාඝවන් හිටියා. එතකොට දැන් මේ ඔක්කොම ආණ්ඩුකාරුන්ගෙන් ගියාම ගුරුත් එක්ක කතා කරනවා. මෙයාට තියෙන අමාරුව මොකද්ද?
දන්නේ ඒක නම් මන් දන්නේ නෑ.
ඒක තමයි මෙයාට තියෙන ප්‍රශ්නේ.
මම chance එකක් පෙරේදත් අරන් දුන්නා. ඊයේත් ගිහිල්ලා කතා කරා. ඉතින් අදත් මං ඔබතුමා වෙනුවෙන් ගියා. ගිහිල්ලා ඇහුවා. ඔබතුමා දැක්කනේ.
ඔව්.
ගිහිල්ලා කතා කරා. ආණ්ඩුකාරතුමාට මීටින් එකක් ඇතුළට රිංගලත් කතා කරා. එතකොට එයා කියනවා මේක උත්තර දෙයක් දෙනවා. ලේකම්තුමා එනවා. ලේකම්තුමා ආපුවම දෙකට කතා කරලා ලේකම්තුමා මේකට සම්බන්ධ රිලෙවන්ට් ඔෆිසර්ස්ලා ඔක්කොම එනවා. ඊට පස්සේ එයා සාකච්ඡා කරලා මේකේ තීන්දුව දෙනවා කියලා.
இப்ப எல்லாம் இப்ப இப்ப கவர்னர் சொல்லியிருக்கிறது வந்து ரெண்டு மணிக்கு கல்வி கல்வி சம்பந்தமாக இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் கொண்டு வந்து பேசி எங்களுக்கு ஒரு தீர்வு முடிவுன்னு தாரேன். ரெண்டு மணிக்கு
இன்னைக்கு ரெண்டு மணி ඈ?
நே- நேற்று நே- நேற்றும் இதைத்தான் சொல்லியிருந்தேன். நேற்று மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இது
ඒ ඒ கொஞ்சம் இருங்க.
නෑ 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, நேற்று மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இதைத்தான் சொல்லியிருந்தோம். பின்னேரம் எங்களுக்கு வாக்குறுதி வழங்கப்படும் நாலு மணி வரை. ஆசிரியர்கள் இதுவரையும் இருந்து நாலு மணி வரையும் இருந்து நாங்கள் நாலு அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு பிறகு தான் நாங்கள் வலிக்கிறோம்.
නෑ නෑ හරි මම එච් මම ඔබතුමා
பொய் சொ- மூன்று நாளா பொய் சொல்லக்கூடாது. வாக்குறுதி பொய்
மக்கள் பிரதிநிதியை விட போலீஸ் பெருசா?
කිව්වා ගිහිල්ලා මම එච් අයි මේකේ මට එච් අයි කිය වගකීමකින් තමයි මම ඔබතුමාට මේ කියන්නේ.
இல்ல பிரச்சனை பிரச்சனை அவங்க ஓஐசி போலீஸுக்கு வந்து இதுக்கு சம்பந்தம் இல்லை. உண்மைக்கும் அவங்க தான் கேவலம் இது. அவங்க தான் இங்க வந்து பேசணும். இந்த ஆளுநர் வெக்கப்பட வேணும். அவர் தான் அவருடைய பிரதிநிதி தான் அனுப்பணும், போலீஸ் சைடில் அனுப்பணும். என்பிபி அரசு போலீஸ் அனுப்பி மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது. அது அதனால நாங்க வந்து ரெண்டு அவர் அவர் தான் சொல்ல ரெண்டு மணி மட்டும் இருந்து பேசிட்டு ஒரு முடிவு தான்.
இல்ல இல்ல முந்த நாளும் நான் உங்களுக்கு சான்ஸ் எடுக்க தந்ததானே, மூணு பேரும் அவ நான் அஞ்சு பேரும் எடுக்க தந்ததானே, அது போய் இல்லை நீங்க போயிட்டு கதைச்சாச்சு.
இல்ல மூ மூ- இல்ல சரி,
நேத்தும் நான் சப்போர்ட் கொடுத்தாச்சு. எங்கிட்ட வேலை இல்லை, எங்கிட்ட வேற செக்யூரிட்டி இவரும் வந்து இருக்குது, இவரும் நான் தெரியும், நானும் இவர் தெரியும். அதுக்கு பிறகு நான் போயிட்டு கதைச்சாச்சு.
இல்ல விளங்கி கொள்ளணும் என்னடா, ரெண்டு நாளா ரெண்டு நாளா
அரே சரி கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க.
நாங்க இப்ப நாங்க நாங்க இப்ப இப்படிதான் நாங்க இது ரெண்டு மணி மட்டும் எல்லாரும் ரெண்டு மணி ஏற்றுக்கொள்றீங்களா?
ஆ ரைட்.
අපි ඉන්නවා අපි යන්නේ
නෑ මං යන්න කිව්වෙත් නෑනේ ඔබතුමාට.
இல்லாத ஆளுநர் தானே.
මටත් ඕන මේක ප්‍රශ්නේ පොලිසිය මැදිහත් වීමකින් තොරව විසඳෙන්න.
ඒක දැනගන්න ඕන මේ ආණ්ඩුව.
නෑ හරි හරි ආණ්ඩු කියලා.
ඒකයි මම ලැජ්ජයි මුන්ට. මේ කම්කරු පන්තියෙන් ආණ්ඩුවක් මේක. ලැජ්ජයි.
இல்ல
පොලිසිය දාලා මේවා කරන එක. මේ අහිංසක ගුරුවරු මේ.
இல்ல அவரை இல்ல இல்ல சார், அவர்ட்ட பிரதிநிதியை வந்து சொல்ல சொல்லுங்க.
இல்ல இந்த பிரச்சனையை அவரை பிரதிநிதியை வந்து சொல்ல சொல்லுங்க சார். ஏனண்டா அவர் வந்து- இவர் வந்து அவரை பிரதிநிதி இல்ல தானே.
ஆளுநர் செயலாளர் அதை சொல்லுங்க. ஆளுநர்
இல்ல ஏண்டா அது உத்தியோகபூர்வமான தகவல் வரணும், உத்தியோகபூர்வமான தகவல் வரணும், உத்தியோகபூர்வமான தகவல் எங்களுக்கு வரணும் இல்ல.
இல்ல பொறுப்பில்லாத வரணும்.
நாங்க நாங்க අපි අපි ඊට පස්සේ ඔබතුමා කියන්න එපා අර කරනවා කරනවා අපි කරනවා.
නෑ මං ඒක ඒ ඒ නෑ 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 මට කියපු දේ මං ඇවිල්ලා කිව්වා.
අපි යන්නේ
මට මේක මැදිහත් වීමක් වැඩක් නෑ. නමුත් සම්බන්ධීකරණයක් කරා නිලධාරියෙක් සම්බන්ධ වෙන්න ඕනේ ඉඳා.
சந்திக்க போறோம், எங்களை சந்திக்கிற ரெண்டு மணிக்கு இல்லையா?
போதைப்பொருள் குற்றச்சாட்டில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தப்பிச் சென்றிருந்த கணபதி கணேசன் எனப்படும் தொட்லங்க கண்ணா கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்கு மாகாண குற்றப்பிரிவின் ரகசிய தகவலின் பேரில் கொட்டாஞ்சேனை காவல்துறையினரால் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இலகந்த பகுதியில் முப்பத்தி ஒன்பது கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்து கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் கணபதி கணேஷ் எனப்படும் தொட்லங்க கண்ணா மீது சட்டமா அதிபர் வழக்கு தொடர்ந்தார். முன்னதாக இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபரான தொட்லங்க கண்ணாவுக்கு பிணை வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவுகளை மீறிச் சென்றுள்ளார். அதன்படி சந்தேக நபர் இன்றி நடத்தப்பட்ட நீண்ட வழக்கு விசாரணைக்கு பிறகு கொழும்பு உயர் நீதிமன்றம் மேற்கொண்ட சந்தேக நபருக்கு ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. இந்த நிலையில் மேன்மாகாண புலனாய்வு பிரிவின் கம்பகா பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் கொட்டாஞ்சேனை காவல்துறை பொறுப்பதிகாரி உள்ளிட்ட குழுவினரால் தொட்லங்க கண்ணா இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிரித்தானியாவில் பெரும் தமிழ் தொழிலதிபராக இருந்த வின்ஸ்டன் சஞ்சீவ்குமார் சூசைப்பிள்ளையின் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள சொத்துக்களை பிரிட்டன் உயர்நீதிமன்றம் முடக்கியுள்ளது. அவருக்கு சொந்தமான பிரிட்டனில் உள்ள முக்கியமான ஃப்ரெக்ஸ் லிண்டசி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் திடீரென மூடப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெக்ஸ் குழுமத்தின் ஐந்து நிறுவனங்களின் நிர்வாகிகள் சூசைப்பிள்ளை மீது பொறுப்புகளை மீறல், மோசடி, பொய்யான அறிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்களை வைத்து வழக்கு தொடர்ந்துள்ளனர். இது ஒரு சாதாரண முதலீட்டு தோல்வியல்ல எனவும் பெரிய அளவிலான நிதி முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்பதற்கான பல ஆதாரங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதன்போது ஊழியர்களுக்கு பல மில்லியன் சம்பளத்தை நிலுவையில் வைத்துவிட்டு இவர் மிக அண்மையில் கூட பல மில்லியன்களை நிறுவனத்தில் இருந்து தமது சொந்த வருமானமாக எடுத்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வழக்கில் நீதிமன்றம் ஃப்ரீசிங் இன்ஜெக்ஷன் எனப்படும் சொத்துக்கள் முடக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன் மூலம் சூசைப்பிள்ளை பிரித்தானியா மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் உள்ள தனது சொத்துக்களை விற்பனை செய்யவோ வேறு பெயரில் மாற்றவோ முடியாது. அத்தோடு சந்தேக நபரான சூசைப்பிள்ளை வாரத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரை மட்டுமே செலவழிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை அவரிடம் ஐம்பதாயிரம் டாலருக்கு மேல் சொத்துக்கள் இருந்தால் அவற்றை பற்றி முழு விவரம் தர வேண்டும் என உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த குற்றச் செயல்களுக்கு பொறுப்பான வின்சென்ட் சஞ்சீவ்குமார் சூசைப்பிள்ளை மற்றும் அவரின் மனைவி ஆரணி சூசைப்பிள்ளை பிரித்தானியாவிலிருந்து தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்கள் மத்திய கிழக்கு அல்லது இலங்கை உள்ளிட்ட ஆசிய நாடொன்றில் தலைமறைவாக இருக்கலாம் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஃப்ரெக்ஸ் லிண்டசி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் என்பது பிரித்தானியாவில் மொத்தமாக உள்ள ஐந்து சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்று எனவும் இது நாட்டின் எரிபொருள் உற்பத்தியில் பத்து சதவீத பங்கை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த நிறுவனத்தின் திடீர் முடக்கம் பிரித்தானியாவின் எரிபொருள் உற்பத்தி மீது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பெருமளவிலான தொழிலாளர்களும் வேலைகளை இழந்துள்ள நிலையில் அந்த நாட்டின் தொழிற்சங்கம் இதனை தொழில்துறை அழிவு என கண்டித்து அரசை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மூளை சரியில்லாத நபர் என மக்களை கூறுவதாக களத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை இன்று சந்தித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர்கள் போதைப் பழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பதாக அர்ச்சுனா கூறுகின்றார். அத்துடன் அவர் ஊடகத்துறைக்குள் நுழைய முற்படும் பெண்களை அவதூறாக பேசுகின்றார். எனவே மக்கள் அவருக்கு மூளை சரியில்லை என கூறுகின்றனர் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.